தர்மபுரி அரசு கலைக் கல்லூரி விளையாட்டு விழா. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், கல்லூரி கல்வி இணை இயக்குனர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்பு. 2024 மற்றும் 2025ஆம் கல்வியாண்டில் தர்மபுரி அரசு கலைக் கல்லூரியின் விளையாட்டு விழா கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் 9/4/2025 இன்று நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் பொறுப்பு முனைவர் விஜயா தாமோதரன் அவர்கள் தலைமையேற்றார். கல்லூரியின் உடற்கல்வி இயக்குனரும் விளையாட்டுக்குழு செயலாளருமான முனைவர் கு. பாலமுருகன் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். தருமபுரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மதிப்புமிகு ச. சோ. மகேஸ்வரன், கல்லூரி கல்வி இணை இயக்குனர் தருமபுரி மண்டலம் முனைவர் ப. சிந்தியா செல்வி, மாவட்ட விளையாட்டு அலுவலர் முனைவர் கே. சாந்தி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு 22 துறை மாணாக்கர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்று போட்டிகளை துவக்கி வைத்து வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பதக்கம், சான்றிதழ்கள், பரிசுப் பொருட்களை வழங்கி கௌரவித்தார்கள். ஒலிம்பிக் தீபத்தை காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் ஏற்றி வைத்தார். மாணாக்கர்களின் மல்லர் கம்பம் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதிக புள்ளிகளை பெற்று 22 துறைகளில் வரலாற்றுத்துறை ஒட்டுமொத்த சாம்பியன் கோப்பையை வென்றது. மாணவ செயலர் புவனேஸ்வரி நன்றி கூறினார். விளையாட்டு விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கல்லூரியின் உடற்கல்வி இயக்குனர் முனைவர் கு. பாலமுருகன் அவர்கள் செய்திருந்தார்.